சென்னையின் அடையாளங்களில் ஒன்றாக மாறிவிட்டது மெட்ரோ ரயில். அந்த மெட்ரோ ரயிலை திறம்பட இயக்கி அசத்தி வருகின்றனர் சென்னை மெட்ரோ ரயிலின் பெண் ஓட்டுநர்கள். அவர்களை பற்றி செய்தி தொகுப்பை தற்பொழுது பார்க்கலாம்.
சென்னையில் சுமார் இருபது கிலோமீட்டர் தூரத்திற்கு அதிநவீன வசதிகளுடனும் பாதுகாப்பு அம்சங்களுடனும் இயங்கி வருகிறது மெட்ரோ ரயில். ஒரு நாளைக்கு எட்டாயிரம் முதல் பதினைந்தாயிரம் பயணிகள் வரை பயணிக்கும் இந்த ரயிலை சுமார் எழுபது பேர் சுழற்சி முறையில் இயக்குகின்றனர். அதில் இரண்டு பேர் பெண்கள். மெட்ரோ ரயில் சேவை தொடங்கப்பட்டவுடன் கடந்த இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு முதல் ரயிலை இயக்கும் பணியில் ஈடுபட்டு வரும் அம்சவேணியும் நளினியும் தங்களுக்கு இந்த பணி பெருமையளிப்பதாக கூறுகின்றனர்.
ட்ரைவ் பண்ணது வந்து டெல்லி மெட்ரோவில் தான் ட்ரைவ் பண்ணேன். ட்ரைனிங் கொடுத்தாங்க. அப்போ வந்து ரொம்ப பெரிய ட்ரெயின் வந்து ஓட்டுறப்போ ரொம்ப எனக்கே வந்து நானாக ஓட்டுறேன் அப்படின்ற மாதிரி ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அதுக்கப்புறம் இங்கே ஃபஸ்ட்டு டே வந்து பேசஞ்சர் வச்சு ஓட்டுறப்போ ரொம்ப பெருமையாக இருந்தது. ஒரு ரெஸ்பான்சிபிளான ஒரு ஜாப் இது அப்படின்றப்போ எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது.
ரயிலை இயக்குவதில் தங்களுக்கு சவால் எதுவும் இல்லை என தன்னம்பிக்கையுடன் தெரிவிக்கும் இந்த ஓட்டுநர்கள் பெண்கள் கண்டிப்பாக இந்த பணியை தேர்வு செய்யலாம் என்கிறார்கள்.
ட்ரெயின் ஓட்டணும்னு ஆசை வந்ததுனால நாங்கள் ட்ரெயின் ஆப்ரேட்டராக இங்கே இருக்க மேனேஜர்கிட்ட ரிக்வஸ்ட் பண்ணோம். பட் அவங்களும் வந்துட்டு எங்களுக்கு சரி ஓகே லேடிஸ் தானே ஓட்டினா நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு அவங்களும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்க. ட்ரைனிங் எடுக்கும் போதும் கூட இருக்க கோ ஸ்டாஃப்ஸ் எல்லாருமே ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. எல்லா ட்ரைனிங்கும் எங்களுக்கும் ப்ராப்பராக கொடுத்து ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. இங்கே நாங்கள் ரெண்டு வருஷமாக ஓட்டும் போது பப்ளிக் சர்வீஸ் ஓட்டும் போது எங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை. அவங்களும் வந்து எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பெருமையாக இருக்குது, இவ்வளோ பப்ளிக்கை வச்சு ஓட்டுறோமே அப்படின்ட்டு.
பெண்கள் அனைத்து துறைகளிலும் தைரியமாக வர வேண்டும் என்பதுடன் தைரியமாக இருக்க வேண்டும் என கூறும் இருபத்தி மூன்று வயது நளினி பொறுப்புள்ள பணியை சிறப்புடன் ஆற்றுவதை பெருமை என்கிறார்.
பெண்கள் வந்து எல்லா ஒரு எல்லா ஜாப்லேயும் அவங்க வந்து இருக்கணும், எல்லா ஃபீல்டுலேயும் இருக்கணும், தைரியமாக இருக்கணும்னு நினைக்கிறேன்.
சாதனை பெண்களாக வலம் வரும் இருவரையும் மகளிர் தினத்தில் வாழ்த்துவதில் பெருமை கொள்கிறது News seven Tamil. Deva, News seven Tamil, Chennai.